அசோக் பிரதர் வாருங்கள், மாலை வணக்கம். நலமா இருக்கீங்களா பிரதர்? சாப்பிட்டீங்களா? டீ சாப்பிட்டீங்களா? ஜீவா பிரதர் மாலை வணக்கம். தீனா ப்ரோ வாருங்கள், வணக்கம். வாருங்கள் பிரதர், ஜீவா பிரதர் மாலை வணக்கம். டீ சாப்பிட்டீங்களா பிரதர்? வீட்டில் எல்லோரும் எப்படி இருக்காங்க? லைட்டோ மகிழ்ச்சி ஜீவா பிரதர். நலமா? டீ சாப்பிட்டீங்களா? வீட்டில் எல்லோரும் எப்படி இருக்காங்க? ப்ரோ நான் தான் ஜீவானந்தம் ஜீவா. அப்படிங்களா பிரதர்? கேமிங் போட்டிருக்கீங்க, என்ன கேமிங்? என்ன கேமிங் விளையாடுவீங்க ஜீவா பிரதர்? I am ரெண்டு சேனல், ரெண்டு சேனல்களா? Super brother, super. Gaming channel எதனா வச்சுருக்கீங்களா?
மகேஸ்வரி சிஸ்டர் வாருங்கள், மாலை வணக்கம். நலமா இருக்கீங்களா சிஸ்டர்? டீ சாப்பிட்டீங்களா? லைக் பண்ணிட்டீங்களா? மகிழ்ச்சி சிஸ்டர். சாங்கு சாங்ஸ் போட்டிருப்பேன் சீரியல் அப்படிங்களா brother? Super brother, super. Gaming சேனலாக இருக்குமோ அப்படின்னு நினச்சேன் சார் பிரதர். மகேஷ் அக்கா வாருங்கள், வணக்கம் அப்படின்றாங்க ஜீவா பிரதர். தீனா ப்ரோ உங்கள் கடையா? அது யார் கடைன்னு தெரில பிரதர், சும்மா வச்சிருக்கிறேன். ஜீவா பிரதர் மாலை வணக்கம் சொல்கிறாங்க மகேஸ்வரியம்மா.